Hello all, welcome back to our channel. காலையில் எழுந்ததுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம டிஃபன் வெரைட்டிஸ் சாப்பிட்ணும் தான் நினைப்போம். பட் அதுவே ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கிற மாதிரி சாப்பிட்றோமா அப்படின்னா அது டவுட்டு தான். எப்போயுமே ஒயிட்டில் செய்கிற இட்லி, தோசை அப்படி தான் நம்ம சாப்பிடுவோம். ஏன்னா அதுதான் வந்துட்டு பார்த்திங்கன்னா சீக்கிரம் குயிக்காக செஞ்சு முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் வேலையை பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் வந்து டிஃபன் எல்லாம் நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு பேக் பண்ணுறதுக்கும் நமக்கு டைம் சேவ் ஆகும். அப்படிங்கிறதுனால நம்ம ஹெல்த்தியான விஷயங்களை வந்துட்டு நம்ம செய்வோமான்றது டவுட்டு தான். நைட்டு ஃபுல்லாக நம்ம சாப்பிடாம இருக்கோம். காலையில் பார்த்திங்கன்னா எந்திரிச்சு சாப்பிட்றத கூட சாப்பிடாம சில பேர் போயிடுறாங்க. ஏன் அப்படி போகணும்? அப்படி போனால் நிறைய அல்சர், தேவையில்லாத இஷ்யூஸ் தான் வந்து நம்ம உடம்புக்கு வரும். நைட்டு ஃபுல்லாக சாப்பிடாம இருந்து காலையில் நம்ம சாப்பிட்ற அந்த சாப்பாட்டுக்கு பேர் தான் பிரேக்ஃபாஸ்ட். சா காலையில் நைட்டு சாப்பிடாத சாப்பாடை காலையில் நம்ம பிரேக் பண்ணி சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுனால தான் அந்த பேர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம ஸ்டைலில் சூப்பரான மில்லட் இட்லி தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது செய்கிறதுக்காக எல்லா டைப் ஆஃப் மில்லட்ஸும் நான் எடுத்திருக்கேன். சிறுதானியங்கள் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. பட் வந்துட்டு இன்றைக்கி இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் சேர்த்தே ஆகணும். ஸோ இதை செய்கிறதுக்காக வரகு, திணை, சாமை, குதிரைவாலி, காட்டு யானம், கருப்பு கவுனி, சிகப்பு அரிசி, சோளம், இந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் சிறுதானியமும் எடுத்திருக்கேன். இதில் வந்து நீங்கள் மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் மெஷரிங் கப்பில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஒரு ஒரு கப் எடுக்கிறீங்க அப்படின்னா, இல்லை ஒரு டம்ளர் எடுக்கிறீங்க, இல்லை ஒரு குழி கரண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் அதுதான் வந்து மெஷர் பண்ணி எல்லா தானியங்களும் வந்துட்டு அதிலேயே நீங்கள் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் மெஷர் பண்ணேன் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்று மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு குழி கரண்டி எடுத்து, இல்லை மெஷரிங் கப் எடுத்து இந்த மாதிரி சமமாக எல்லாத்துலேயுமே ஒரு கப் எடுத்துக்கோங்க. இப்போ நான் எத்தனை எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒன்பது வெரைட்டி எடுத்திருக்கேன். வரகு, திணை, சாமை, குதி குதிரைவாலி, காட்டு யானம், கருப்பு கவுனி, சிகப்பு அரிசி, சோளம், அந்த மாதிரி. குதிரைவாலி பார்த்திங்கன்னா இதில் வந்து எல்லாமே ஒன்றா இருக்கிற மாதிரி தெரியும். இந்த மாதிரி நீங்கள் பேக் வாங்கும்போதே அதில் கொடுக்குற ஸ்டிக்கரை நீங்கள் கட் பண்ணி அதில் போட்டுட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து என்ன அப்படிங்கிறது நம்மளே வந்து தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாத்துக்குமே சேர்த்து அதே மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸ் நல்லா ஊறணும். கருப்பு கவுனி ஊறுறதுக்கு வந்து லேட் ஆகும். ஸோ வந்துட்டு நீங்கள் சிக்ஸ் ஹவர்ஸ் கம்பல்சரி ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப பெட்டர்.
இது எல்லாத்துலேயுமே ஒன்று ஒன்று பெனிஃபிட்ஸ் இருக்குது. கருப்பு கவுனியில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக சுகர் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, வரகு, திணை, சாமை இது எல்லாத்துலேயுமே வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. நான் நான் வரகும் திணையும் சேர்த்துட்டு ஒன்றா எப்படி நம்ம பச்சரிசி பொங்கல் போடுறோம் அப்படிமோ அந்த மாதிரி நான் பொங்கலை கூட போட்டு சாப்பிடுவேன். அந்த ரெசிபி கூட நான் ஆல்ரெடி வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் இருக்குது, வேணும் அப்படிங்கிறவங்க செக் அவுட் பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா ஊறியாச்சு. இது எல்லாமே ரெண்டு பேட்சாக நான் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி ஓவர் நைட் பார்த்திங்கன்னா இதை புளிக்க விட்டுடலாம். ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு மட்டுமே வெளியில் வச்சுட்டு அப்புறம் நைட்டு நீங்கள் எடுத்து உள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு பத்து மணிக்கு நீங்கள் ஊற வச்சிங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் கிட்ட ஊற விட்டுட்டு அஞ்சு மணி போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மூணு மணி நேரம் வெளியில் வச்சுட்டு நைட்டு நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி கூட எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து டெய்லி நம்ம ரெண்டு இட்லி ரெண்டு தோசை அப்படின்னு காலையில் எடுத்துக்கும் போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பிபி இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா குள்ளக்கார் அரிசின்னு ஒன்று இருக்கும். அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் பெட்டர். இதை வந்துட்டு நீங்கள் எல்லாம் தான் சேர்த்து போட்டு அரைக்கணும் அப்படின்னு இல்லை, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வரைக்கும் நீங்கள் போட்டு கூட வரகு, திணை, சாமை இருந்தால் அதை வரைக்கும் போட்டு அரைக்கலாம். ஏதாச்சும் ரெண்டு மில்லட்டை வந்து நீங்கள் இட்லி ரைஸ் கூட சேர்த்து சமைச்சு சாப்பிடும்போது ரொம்ப வந்து உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்ட ஃபீலோடு இருக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பும் ரெண்டு கரண்டி வந்து நம்ம ஒயிட் இட்லி அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாவை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்மல் இட்லி தோசை மாவு வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கரைச்சிட்டு நீங்கள் இட்லியாக எடுத்து ஊற்றிக்கலாம். நார்மலாக நம்ம எப்படி இட்லி ஊற்றுவோமோ அந்த மாதிரி ஊற்றிட்டு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷத்து போல் நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு இட்லி சூப்பராக கிடச்சிரும். இது கூட வந்து நீங்கள் காரசாரமாக வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இந்த இட்லியுமே சாப்பிட வந்து ரொம்ப டேஸ்ட்லெஸ்ஸாலாம் இருக்காது. சாப்பிட்றதுக்கு நார்மல் இட்லி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பண்ணுறேன். பாய்.